ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிறது தான் அந்த பழமொழி. அப்போ கரெக்டாக ஆடி மாதத்தில் எப்போ மழை பெய்யணுமோ அப்போ பேஞ்சிருக்கணும். இங்கே என்ன அப்படின்னா, என்னைக்கு விதைக்கிறாங்களோ அன்னையிலேருந்து 10லேருந்து 15 நாளுக்குள்ளே மழை பேஞ்சே ஆகணும். அப்போ தான் அந்த நெற்கள் வந்து பயிர்களாக மாறும். ரொம்ப நாளாகிடுச்சுனாலும் நம்ம தட்டில் விழுகிற ஒரு ஒரு பறிக்கையும் அதுக்கு பின்னாடி இருக்க உழைப்பும் எவ்வளோ கடினமானது அப்படிங்கிறது தான். நம்ம ஏசி ரூம்லையோ அல்லது சௌரியமான ஒரு இடத்துலையோ உட்காந்துக்கிட்டு நமக்கு சோறு கிடச்சிருது, எங்கேயோ எவனோ ஒருத்தன் விளைய வச்சு கொடுத்துட்றான் அப்படின்னு ஒருபோதும் யாரும் நினைக்க வேண்டாம். வளர்ந்த நாடுகள் வந்து லார்ஜ் ஸ்கேலில் செய்யும் போது அதை பற்றி பிரச்சனை இல்லை, அது வந்து அவங்க எப்படி வேணாலும் செய்யலாம். இந்த மாதிரி கிராமங்களில் வந்து நதிக்கரை நகரத்துலேருந்து எப்போ மனிதன் வந்து விவசாயம் செய்ய ஆரம்பித்தானோ அப்பையிலேருந்து சில சம்பிரதாயங்களும் சில வழிமுறைகளும் அவன் நம்பிக்கைகளும் வச்சுருக்கான். அந்த நம்பிக்கையெல்லாம் நம்ம உடைக்க முடியாது. இப்போ எங்களுடைய இது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய ஏமாற்றத்தை இந்த இயற்கை வந்து கொஞ்சம் முன்னாடியே செஞ்சிருச்சு. ஆனால் மழை பெய்யறது ரொம்ப விஷயம் என்னன்னா, அது வந்து பூமியை குளிர்விக்கிறது. அந்த மாதிரி ஒரு செயலை வந்து நீங்களும் நானும் செய்ய முடியாது, இயற்கையை மட்டும்தான் செய்ய முடியும். உலகெங்கும் வாழும் எல்லா உறவுகளுக்கும் வணக்கம். குறிப்பாக யாரெல்லாம் சோறு திங்கிறீங்களோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய பணிவான வணக்கம். என்னடா சோறு எல்லாரும் தானடா திங்கிறாங்க அப்படின்னா, அதனால தான் எல்லாருக்குமே வணக்கம். கண்டிப்பாக சோறு திங்கிறவங்க எல்லாம் அந்த காணொலிக்கு சம்மந்தப்பட்டவங்க தான். நான் இப்போ இருக்கிற இடம் பார்த்திங்கன்னா ஒரு விவசாய நிலத்தில். விவசாய நிலம்னா இந்த சுற்றுப்பட்ட கிராமமே இங்கே விவசாயம் தான். எல்லாமே வந்து சிறு குறு விவசாயிகள் தான். ஏன்டா எல்லாரும் தானடா விவசாயம் பண்ணுறாங்க, இதில் நீ என்ன புதுசாக சொல்ல போகிற அப்படின்னு எல்லாரும் கேட்கலாம். இந்த பகுதி பார்த்தீங்க அப்படின்னா, நான் இருக்கிறது வந்து இப்போ புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரை ஓரத்தில், கிழக்கு கடற்கரை ஓரத்தில் இருக்கிற ஒரு கிராமத்தில் இந்த பகுதி ஃபுல்லாகவே கிட்டத்தட்ட இந்த மாவட்டத்தில் 98% வந்து வானம் பார்த்த பூமி தான் விவசாயம். அது என்ன வானத்தை பார்க்குறேன் பூமியை பார்க்குறேன்லாம் யாரும் கேட்கக்கூடாது. வானம் பார்த்த பூமி அப்படின்னா இங்கே ஏரி பாசனமோ அல்லது ஆற்று பாசனமோ கிடையாது. வானத்துலேருந்து மழை பொழிந்தால் மட்டும்தான் இங்கே விவசாயம் செய்ய முடியும். அதில் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறீங்களா? அது என்னென்னா, இந்த வானம் பார்த்த பூமியில் இருக்கக்கூடிய சிக்கல்களோ அல்லது அதில் இருக்கக்கூடிய கஷ்டமோ என்ன அப்படின்னா, அது எப்போ பெய்யுதோ அப்போ தான் விவசாயம் செய்ய முடியும். ஆனால் அது பருவமாகவே கரெக்டாக மழை பெய்யணும். மழை கொஞ்சம் தாமதமாகவோ இல்லை கொஞ்சம் முன்னாடியோ மழை பெஞ்சிட்டா இவங்களோட விவசாயம் கண்டிப்பாக பொய்த்து போயிடும், இல்லை கஷ்டமாயிடும். அவங்க அதை பயிராக்கி நெல்லாக்கி நெல்மணிகளை கொண்டாந்து களத்தில் கொட்டுறதுக்குள்ளே ரொம்ப கஷ்டமாயிடும். ஆடிப்பட்டம் தேடி விதை அப்படிங்கிறது தான் அந்த பழமொழி. அப்போ கரெக்டாக ஆடி மாதத்தில் எப்போ மழை பெய்யணுமோ அப்போ பேஞ்சிருக்கணும். இப்போது இந்த மாதம் நேற்று 2 நாளைக்கு முன்னாடியிலேருந்து பருவமழை ஆரம்பிச்சிருச்சுன்னா சென்னை வானிலை ஆய்வு, அதாவது தமிழ்நாடு வானிலை ஆராய்ச்சி மையம் சொல்லிட்டாங்க. அப்போ என்ன சிக்கல் அப்படின்னா, இந்த பகுதியில் இருக்கிற எல்லா நிலங்களுமே விதைக்கிறதுக்கு தயாராக இருந்துச்சு. உழுது எல்லாருமே விதை நெல்லை வாங்கியாந்து வச்சு கரெக்டாக நெல்லில் வந்து வயலில் வந்து நெல்லை விதைக்கிறதுக்கு தயாராக இருந்தாங்க. ஆனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, 2 நாளைக்கு முன்னாடி ஒரு கடினமான மழை பெஞ்சதுனால அந்த நிலங்கள் எல்லாமே தயாராக பக்குவமாக இருந்த நிலங்கள், விளைநிலங்கள் எல்லாமே தண்ணியால் தேங்கி குளம் மாதிரி காட்சி அளிக்க ஆரம்பித்ததுனால அவங்களால விதைக்க முடியாது. அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, 10லேருந்து 15 நாள் அந்த தண்ணியெல்லாம் வடிஞ்சு காஞ்சி நிலம் பக்குவமாகி மறுபடியும் உழுது தான் அதில் விதைக்கணும். சில பகுதிகளெல்லாம் ஆற்று பாசனம் இருக்க பகுதியிலலாம் நாற்று நட்டுருவாங்க. நாற்றுக்குன்னு ஒரு இடத்துல போட்டு அதுலேருந்து நாற்று எடுத்து நட்டு தண்ணியை தேக்கி வச்சு போட்டு விட்ருவாங்க. அதில் ஒரு சிக்கல் இல்லை. இங்கே என்ன அப்படின்னா, என்னைக்கு விதைக்கிறாங்களோ அன்னையிலேருந்து 10லேருந்து 15 நாளுக்குள்ளே மழை பேஞ்சே ஆகணும். அப்போ தான் அந்த நெற்கள் வந்து பயிர்களாக மாறும். ரொம்ப நாளாகிடுச்சுனாலும் வெயில்லையோ இல்லை அதிகமான புழுக்கத்துலேயோ அந்த நெற்கள் வந்து எல்லாமே முளைக்காது. அதனால் என்னென்னா, சரியாக விதைச்சிருக்கணும், சரியாக மழை பெய்யணும், சரியான காலத்தில் எல்லாமே நடந்தால் தான் அவங்க கரெக்டாக அந்த ஜனவரி, அதாவது தை அப்படிங்கிற மாதத்தில் நெற்கதிர்களை அதிர்க்க முடியும். ஆனால் என்ன ஆச்சு அப்படின்னா, மழை அதிகமாக பெஞ்சதுனால இப்போ தண்ணி தேங்கிருச்சு. இந்த பகுதியில் இருக்க எல்லா விவசாயிகளுமே கொஞ்சம் கஷ்டத்தில் தான் இருக்காங்க, கொஞ்சம் வருத்தத்துலையும் இருக்காங்க. ஏன் அப்படின்னா, இந்த 10 நாள் கொஞ்சம் முன்னாடியே மழை பெஞ்சதுனால அவங்க வாங்கி வச்ச விதை நெற்கள், விதை நெல்லெல்லாம் இப்போ யாருக்கிட்டே இல்லை, எல்லாம் கடையில் தான் காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். அது வேறு, அது அடுத்தடுத்த இதில் நம்ம சொல்லுவோம். இந்த விதை நெல் எல்லாமே வீட்டில் அப்படியே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்நேரம் இந்த இடம் வந்து ஒரு பிஸியான இடமா இருந்திருக்கும். எல்லாருமே டிராக்டரில் உழுதுகிட்டு அங்கங்கே விதை நெற்களை வீசிக்கிட்டு நெல்லை விதைச்சிட்டு வம்பட்டி எடுத்துக்கிட்டு களைக்கட்டை எடுத்துக்கிட்டு நேரம் வயலில் தான் நிற்கும். காலைல 6 மணிக்கெல்லாம் டீயை போட்டு குடிச்சிட்டு நீராகாரமோ ஒரு டீயோ ஏதோ ஒன்று இருக்கிறத குடிச்சிட்டு வயலுக்கு எல்லாரும் வந்துடுவாங்க. காலை சாப்பாடு வயலில் தான் சாப்பிடுவாங்க, மத்தியான சாப்பாடு வயலில் தான் சாப்பிடுவாங்க. திரும்ப சாயங்காலம் எப்போ சூரியன் மறையுதோ அப்போ தான் வீட்டுக்கு போவாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு வயக்காட்டில் வேலை இருக்கும். ரொம்ப பிஸியாக இருக்கிற இடம், சும்மா வெறிச்சோடி காலியாக கிடக்கு. அதனால் வந்து சோறு திங்கிற எல்லாருக்குமே இது ஒரு நினைவு. எப்படி விவசாயி வந்து கஷ்டப்பட்டு இந்த நெற்களை வந்து உருவாக்கி நமக்கு சோறாக கொடுக்குறான், நம்ம தட்டில் விழுகிற ஒரு ஒரு பறிக்கையும் அதுக்கு பின்னாடி இருக்க உழைப்பும் எவ்வளோ கடினமானது அப்படிங்கிறது தான். நம்ம ஏசி ரூம்லையோ அல்லது சௌரியமான ஒரு இடத்துலையோ உட்காந்துக்கிட்டு நமக்கு சோறு கிடச்சிருது, எங்கேயோ எவனோ ஒருத்தன் விளைய வச்சு கொடுத்துட்றான் அப்படின்னு ஒருபோதும் யாரும் நினைக்க வேண்டாம். ஏன் அப்படின்னா நம்ம நாடு வந்து விவசாய நாடு. அதனால் வந்து இங்கே இருக்கிற ஒரு விவசாயி கஷ்டப்பட்டால் கூட அல்லது வருத்தப்பட்டால் கூட ஏகப்பட்ட சட்ட சிக்கல்கள் அல்லது ஏகப்பட்ட குளறுபடிகள் அரசியலில் இருக்குது. நம்ம அதை பற்றி பேச வேண்டாம். ஆனால் பொதுவாக ஒரு விவசாயி கஷ்டப்படுறான் இல்லை அவனுக்கு பின்னாடி என்ன மாதிரி வருத்தங்கள் என்ன மாதிரி கஷ்டங்கள் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்காகவும் தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக தான். ஏன்னா எப்படியெல்லாம் நம்ம ஒரு நெல்லை கொண்டு வர்றோம், அதில் என்னென்ன மாதிரி இடையூறுகள் இருக்குது, எதெல்லாம் நம்ம பயன்படுத்தணும், எதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறத பற்றி தொடர்ச்சியாக நாங்கள் அறுவடை பண்ணி முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கு காட்டணுங்கிறது தான் அந்த காணொலியோட நோக்கம். ஒரு அறிவுபூர்வமாகவும் இருக்கணும், ஆக்கப்பூர்வமாகவும் இருக்கணும் இந்த காணொலிகள் எல்லாமே. அதனால் வந்து ரொம்ப கவனமாக தான் இதை நம்ம கையாளுறோம். இந்த நிலங்கள் வந்து என்னுடைய சொந்த கிராமத்துலேருந்து தான் நான் எடுக்கிறேன். ஏன்னா நான் அதை பற்றி தெரிஞ்சிருந்தால் தான் உங்களுக்கு நான் அதை பற்றி சொல்ல முடியும். இந்த இடத்துல நிறம் பார்த்திங்கன்னா பல்லுயிர் பெருக்கம் நிறையா இருந்திருக்கும். குறிப்பாக நாரைகள், கொக்கு, நண்டு, தவளை, இது எல்லாமே வந்து இந்த இடத்துல நிறம் அதிகமாக இருந்திருக்கணும். ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் விளைச்சலுக்கு இது நம்ம விதைக்கிறதுக்கு தயாராகாததுனால காலியாக வெறிச்சோடி களையிலேருந்து கிடக்கு. அது ஒரு பெரிய மன வருத்தத்தையும் கொடுக்குது. கொஞ்சம் காலதாமதமாக நம்ம இன்னும் 15 நாள் கழித்து ஒரு 20 நாள் கழித்து தான் விதைக்க போகிறோம் அப்படிங்கிறதுனால அறுவடையும் தள்ளி போகும். இப்போ அறுவடை தள்ளி போச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா இடையில பெய்யக்கூடிய பருவமழைகள் வந்து ஒன்றும் அதிகமாக பெஞ்சிரும், இல்லை பெய்யாமலே போயிடும். அப்படி பெய்யாமல் போச்சுனாலும் சிக்கல், அதிகமாக பெஞ்சிட்டாலும் விவசாயிகளுக்கு சிக்கல் தான். அப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம காத்திருந்து இயற்கையை தான் நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா இந்த விவசாயம் பண்ணுறது வந்து எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு கிராமத்தில் செய்ய மாட்டாங்க. வளர்ந்த நாடுகள் வந்து லார்ஜ் ஸ்கேலில் செய்யும் போது அதை பற்றி பிரச்சனை இல்லை, அது வந்து அவங்க எப்படி வேணாலும் செய்யலாம். இந்த மாதிரி கிராமங்களில் வந்து நதிக்கரை நகரத்துலேருந்து எப்போ மனிதன் வந்து விவசாயம் செய்ய ஆரம்பித்தானோ அப்பையிலேருந்து சில சம்பிரதாயங்களும் சில வழிமுறைகளும் அவன் நம்பிக்கைகளும் வச்சுருக்கான். அந்த நம்பிக்கையெல்லாம் நம்ம உடைக்க முடியாது. இந்த கிராமங்களில் யார் முதல்ல எடுத்து விதைக்கணும், என்னைக்கு விதைக்கணுங்கிற நாள் முதற்கொண்டு எல்லாத்தையுமே தீர்மானிப்பாங்க. இவங்க விதைச்சா தான் இந்த வருடம் விளையும் அப்படின்னு. அதாவது இவங்கன்னா இவங்களுடைய இதில் தான் வரிசையாக விதைச்சிட்டு வராங்க. இவர் முதல் நாள் விதை எடுத்தால் தான் அதுக்கப்புறம் எல்லாருமே விதை எடுப்பாங்க. இந்த நாளில் தான் விதைக்கணும்னு ஒரு இருக்குது. இன்றைக்கே விதைக்கிறோம் நாளைக்கே விதைக்கிறோம் அப்படின்லாம் விதைக்க முடியாது. அது கரெக்டாக பார்த்து அந்த ஊரில் ஒரு வழிபாடு இருக்கும், அதை கும்பிட்டுட்டு தான் அதெல்லாம் விதைக்க ஆரம்பிப்பாங்க.
அப்படி இந்த மாதிரி ஒரு சில வழிமுறைகள்லாம் இருக்குது. அது என்றைக்கு நாங்கள் அடுத்து நம்ம விதைக்க போகிறோம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நான் கூட்டிகிட்டு போய் காட்டுறேன். இப்போ எங்களுடைய இது என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு பெரிய ஏமாற்றத்தை இந்த இயற்கை வந்து கொஞ்சம் முன்னாடியே செஞ்சிருச்சு. ஆனால் மழை பெய்கிறது ரொம்ப விஷயம் தான். ஏன்னா அது வந்து பூமியை குளிர்விக்கிறது. அந்த மாதிரி ஒரு செயலை வந்து நீங்களும் நானும் செய்ய முடியாது, இயற்கையை மட்டும்தான் செய்ய முடியும். ஆனால் இதில் என்னென்னா, எங்கேயோ ஒருத்தனுக்கு நல்லது நடக்கும்போது சில கெடுதல், ஒருத்தனுக்கு அது மழை பெய்யும்போது நெல் காய வைக்கிறவனுக்கு அது வருத்தம் தான். அது மாதிரி விவசாயிக்கு அன்னைக்கு மகிழ்ச்சி தான். அது மாதிரி இந்த மழை பெஞ்சது வந்து ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக இருந்தாலும் கொஞ்சம் முன்னாடியே பருவமழை தொடங்குனதுனால எங்களால் இந்த வருஷம் சரியாக விதைக்க முடியலை, சரியாக நிலங்களை வந்து பக்குவப்படுத்தி கொண்டு வர முடியலை, கொஞ்சம் லேட்டாகும், தாமதமாகுது. அதனால் நாங்கள் அடுத்து எப்போ விதைக்க போகிறோம், என்றைக்கு நாங்கள் அதை அடுத்த செயல்பாடுகளை செய்ய போகிறோம், இந்த இடங்கள்லாம் எப்படி பிஸியாக இருக்குங்கிறத உங்களுக்கு நான் அடுத்தடுத்த இதில் கண்டிப்பாக காட்டுறேன். அது வரைக்கும் உங்களிலேருந்து விடைபெறுறது உங்களில் ஒருவன் விவசாயி. பாய் பாய்.